சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தபையே போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீஸ்வர பெருமானே, என்னுடைய மனைவி உடல்நிலை சம்பந்தமாக நான் பெருமாள்பட்டி சபையில் ஆகமத்தை கேள்வி கேட்டதற்கு நீங்கள் த ஆகமத்தை கூறினீர்கள். பௌர்ணமி அன்று சிவமகா வாலைச்சித்தரின் திருக்கரத்தால் செய்த அபிஷேக பூதியை முழுவதையும் வாங்கி கொண்டு நீங்கள் இல்லத்தில் வைக்க வேண்டும் என்று கூறினீர்கள். பௌர்ணமி என்று அதை வாங்கி மறுநாளிலிருந்து தினமும் சிறு அளவு என் மனைவிக்கு நீரில் கலந்து கொடுத்து பிரம்ம முகூர்த்தத்தில் அதன் பின்னே தவமும் செய்கின்றோம். இருபத்தோரு முறை அகத்தியர் நாமத்தையும் சிவமகா வாலைச்சித்தர் நாமத்தையும் சொல்கின்றோம். இது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்ய வேண்டுமா? அதன் பிறகு இப்பொழுது ஆங்கில மருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாள் வருடக்கணக்காக, அதை விட்டுவிடலாமா? தாங்கள் எனக்கு விளக்கம் அருளிய வேண்டும்.
ஆற்றலாய் சிவசபையினுடைய சீடனாக வலம் வந்து ஏற்றமுடன் இறை சிவமகா சூட்சம நூலினுடைய தாக்கமதுவும் கண்டுணர்ந்து அற்புதமாய் சபை நாடி வந்து உயர் சபையின் உன்னத சீடனாக வலம் வருகின்ற தம்பதியரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையிலிருந்து அகத்தியன் வழங்கிய ஆகம நிலை தொடர்ச்சியாக அவ்வாகம நிலைகள் சென்று கொண்டிருக்க நீர் கடைப்பிடித்து வருகின்ற அத்தகைய பிடக நிலை, மருத்துவ நிலை, அது தொடர்ச்சியாக படிப்படியாக குறைகின்ற நிலை என்பது முன்னேற்ற நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது அது தொடர்ச்சியாக குறைகின்ற நிகழ்வும் நடந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். இவ்வாகம நிலையும் அம்மருத்துவ நிலையும் ஒன்றோடொன்று இணைந்து செல்கின்ற பொழுது ஆகம நிலை பிடக நிலை வழங்கிய மருத்துவ நிலையை காட்டிலும் அற்புதமான முன்னேற்ற நிகழ்வு என்பது கண்கூடாக காண்கின்ற அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்ந்தேறும் என்று ஆசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
படிப்படியாக அத்தகைய தொடர் நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது உமது உணர்தலுக்கு உணர்வுக்கு ஏற்றவாறு அம்மாறுதல் நிலைக்கேற்றவாறு அம்மருத்துவ நிலைதனை கைவிட அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்ச்சியாக சபை நாடியும் சபை நாமங்களையும் அகத்திய நாமங்களையும் உள்ளூர உச்சரித்து அற்புதமாக அதிகாலை வேலைதனிலில் சத்ரு சம்ஹார சடாட்சர நாயகனின் சஷ்டி கவசமதை தன் இல்லமதில் ஏற்றி கோளறு பதிகமதை அற்புதமாக ஒழிக்க வைத்தும் வலம் வருகின்ற பொழுது தன்னுடைய சரீரத்தோடு பால திரிபுர சுந்தரியுடைய திருவுருவ சிறு அளவு படமதை வைத்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் அதிசயம் அபூர்வம் நிகழ்ந்தேறுவதை சபை காணலாம். சபையில் கண்கொள்ளா காட்சியாக காண்பது உறுதி என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.